கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாளின் மேன்மைகளை நன்மைகளை நமக்கு கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது லூக்காயில் நற்செய்தி நூல் 15ஆம் அதிகாரம் 7வது வசனம். அதுபோல மனம் திரும்ப அவசியமில்லாத 99 நீதிமான்களை குறித்து சந்தோஷம் உண்டாகிறதை பார்க்கிலும் மனம் திரும்புகிற ஒரே பாவியின் நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று சொல்லுகிறேன். பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். அன்புக்குரியவர்களே, ஜாய் ஆஃப் ரிடம்ஷன், ஒரு மீட்பின் சந்தோஷம். மீட்கப்பட்ட 99 பேர்களை குறித்து அல்ல, மீட்கப்பட வேண்டிய ஒருவன் மீட்கப்பட்டதை குறித்த சந்தோஷம். ஆண்டவருடைய அருட்பணியே மகிழ்ச்சியிலே தான் துவங்குகிறது. லூக்காயில் நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 10வது வசனத்துல அவருடைய பிறப்பு எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷம். யோவானில் நற்செய்தி 3ஆம் அதிகாரம் 29வது வசனத்துல சாட்சியிலே ஒரு பெரிய சந்தோஷம் வருகிறது. லூக்கா 15:1 நாம் பார்க்கும் பொழுது மீட்கப்படுவது நிமித்தமாக அங்கே மிகப்பெரிய சந்தோஷம் உண்டாகிறது. மனம் திரும்புகிறது நிமித்தம் சந்தோஷம் என்று சொல்லி லூக்கா 19:6 வாசிக்கிறோம். அன்புக்குரியவர்களே, சகேயுடைய வாழ்க்கை தான் அது. இவனும் ஆபிரகாமின் குமாரனாய் இருக்கிறானே, இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை. ஆண்டவர் மீட்பில் களி கூறுகிறவர். மீட்பை நோக்கி பயணிக்கிற மக்களுக்கு கண்ணை வைத்து ஆலோசனை கொடுத்து நேர்த்தியாய் கொண்டு செல்லுகிறவர். அதே ஆண்டவர் இன்றைக்கும் மீட்பை தேடி நாம் வருகிறோம் என்று சொன்னால் அதற்கு ஏற்ற ஆலோசனைகளை கொடுத்து நம்மை சந்தோஷிப்பிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். மோட்ச பிரயாண புத்தகத்தை எழுதின ஜான் பனியன் எழுதும் பொழுது, நான் பாவ முட்டைகளோடு என்னுடைய பயணத்தை தொடர்ந்தேன். எப்பொழுது சிலுவையை பார்த்தேனோ என் முதுகிலே இருந்த பாவ மூட்டை என்னை விட்டு அகன்று விழுந்தது, என்னை விட்டு அகன்று விழுந்தது. நான் மிகப்பெரிய சந்தோஷத்தை கண்டேன் என்று சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, மீட்கப்பட்ட சந்தோஷம் ஜான் பனியனை ஆண்டது என்று சொல்லி சொல்லுகிறார். இன்றைக்கும் கூட மீட்கப்பட்ட மக்கள் நற்செய்தி அறிவிக்கிறவர்களாக, மகிழ்ச்சியை வெளிக்காட்டுகிறவர்களாக, இறைவனுடைய சந்தோஷத்திலே பிரவேசிக்கிற மக்களாய் வாழ்கிறார்கள். இன்றைக்கு அந்த மீட்பை சந்திக்கிற நீங்களும் நானும் இறை சந்தோஷத்திலே பிரவேசிக்க ஆயத்தப்படுவோம்.
தேவன் தருகிற சொல்லி முடியாத ஈவுகள் நம்மில பலுக பெருக தேவன் கிருபை பாராட்டட்டும். மீண்டும் சொல்லுகிறேன், மனம் திரும்புகிற ஒரே பாவிய நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். இன்றைக்கு நம்முடைய மனம் திரும்புதல் பரலோகத்திலே சந்தோஷத்தை உண்டாக்க ஆயத்தமாய் மனம் திரும்புவோமா? கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி. மனம் திரும்புகிற ஒரே பாவிய நிமித்தம் சந்தோஷத்தை நீர் கொண்டு வருகிறீர். எங்களுடைய மனம் திரும்புதலும் ஆண்டவரே பரலோகத்தின் சந்தோஷத்துக்கு ஏற்ப காணப்பட உதவி செய்யும். எங்களை எடுத்து பயன்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிற ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.